Hi friends, good morning. இது மகிழ்நனின் மாடித்தோட்டம்ங்க. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நிறைய பூக்கள்லாம் வச்சுருக்குங்க. இது பாருங்கள், ரோசா பூக்கள்லாம் அதிகமாக இருக்குது, காய்கறிகளும் அதிகமாக இருக்குங்க. அதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட பறிச்சுட்டு காட்டுறேன். எங்கள் வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இங்கே பாருங்கள், எவ்வளோ நாட்டு ரோஸு பூத்துருக்கு பாருங்கள். அப்படியே ரெட் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருக்குல்லடா தர்ஷினி. எங்கள் தர்ஷினி பாப்பாவும் வந்துட்டா இன்னைக்கு வீடியோ எடுக்க.
ஆமா ஆன்ட்டி.
அதனால தான் நான் வீடியோவில் முகத்தை காட்டுறேன். இத்த ஒரு மாதமாக வந்து அவள் எக்ஸாம்ன்றதுனால படிச்சுட்டு இருந்தா. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு பாப்பாவுக்கு. இனிமேல் வந்து அவள் தான் வந்து வீடியோ எடுப்பாள். நிறைய பூக்கள் இருக்குங்க. நாங்கள் உங்களுக்கு பறிச்சுட்டு காட்டுறேன். எவ்வளோ பூக்கள் பாருங்கள், கொத்து கொத்து கொத்தா பூத்துருக்கு. பறிச்சுட்டு காட்டலாம்டா. இப்போ எங்கள் தோட்டத்தில் ஒற்றை அடுக்கு சிகப்பு செம்பருத்தி பூத்துருக்குங்க. இதை அப்படியே நாங்கள் கட் பண்ணிக்கிறோம் சாமிக்கு போடுறதுக்கு. நிறைய பூக்கள் இருக்குங்க. இனிமேல் வெயில் காலம் வந்தாலே பூக்களுக்கான காலம்னு சொல்வேன் இல்லைங்களா? அதனால பூக்கள் நிறைய பூத்துருக்குங்க அந்த வெயிலுக்கு. ஆனால் இனிமேல் வந்து காயெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடுங்க. நமக்கு மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் வந்து காய் குறைஞ்சிரும். இதை பாருங்க, செவந்தம்பட்டி கத்திரிக்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. நான் இதை அப்படியே கையிலேயே எடுத்துக்கிறேங்க. இது நல்லா, இது வந்து நாட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லியிருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்திலலாம் வந்து இந்த கத்திரிக்காய் தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த செடி எத்தனை வருஷமா இருக்குன்னு சொன்னால் 3 வருஷமா என்கிட்ட இருக்குங்க இந்த செடி. ஃபர்ஸ்ட் நம்ம வளர்த்ததுல இருந்து இந்த செடி என்கிட்ட இருக்குங்க. இந்த வெயில்லையும் வந்து காய் கொடுத்துட்டு தான் இருக்கு. இந்த பிஞ்சுலாம் இருக்கு பாருங்க, இன்னும் பிஞ்சுலாம் வச்சிருக்கு. அடுத்து பச்சை நீட்டு கத்திரிக்காய் இருக்குங்க, அதையும் கட் பண்ணிக்கலாம். காட்டுறேன் பாருங்க, பச்சை நீட்டு கத்திரிக்காங்க. நம்ம நீளமா இருந்தது, இப்போ வெயில்னாலன்னு கொஞ்சம் சைஸ் குறைஞ்சிருச்சுங்க. ஏன்னா அதுக்கு போதுமான சத்து வந்து கிடைக்கல. வெயில் அதிகமாக காயறதுனால சத்து கிடைக்க மாட்டேங்குது. இதில் 3 கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டோங்க. இதுக்கு விதைக்கி விட்டது இன்னும் பழுத்துட்டு வருது. ஆனால் பரவாயில்ல, அதுலேயே வந்து எங்களுக்கு 3 கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. விதைக்கி விட்டோம்னா காய் கிடைக்காதுன்னு சொல்லுவோம், ஆனாலும் கத்திரிக்காய் வச்சிருக்குங்க அதில். அடுத்து என்னடா இருக்கு, எலுமிச்சை மரம் எடுத்துகிட்டு போயிடலாம்டா.
ம்.
இந்த ஒரு எலுமிச்சை மரம் விழுந்துட்டே இருக்குடா. அது பழுத்துடுச்சுன்னா கலர் மாறிடுச்சுன்னா விழுந்துரும் எலுமிச்சை பழம் வந்து. இது உள்ள ஒன்று இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த பக்கம் இருக்குடா, இதோ ஒன்று விழுந்துட்டு இருக்குடா.
எங்க ஆன்ட்டி?
இதோடா தெரியுதாடா கேமரால
ம்.
தெரியுதா?
ம். எடுங்க.
அதை எடுத்துடுறேன். அது கொஞ்சம் எல்லோயிஷாக ஆனாலே எலுமிச்சை பழம் என்ன ஆகும்னா கீழே விழுந்து. அது ஒன்று இருக்கு பாருடா, பக்கெட்டுக்கு பின்னாடி நல்லா எல்லோ கலர்ல பழுத்து விழுந்துருக்குடா. இதை நான் எடுத்து காட்டுறேன்.
ஆ.
ஆமா கலர். இன்னைக்கு ஜூஸ் போடுறதுக்கு வெயிலுக்கு நமக்கு எலுமிச்சை பழம் சூப்பராக விழுந்திருக்கு. நல்லா எல்லோ கலர்.
எல்லோ கலர்ல இருக்கு. நல்லா இருக்கு.
நம்ம 3 எலுமிச்சை பழம் கிடைச்சிருச்சு. அடுத்து வேற எதனா இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் எல்லோவாக இருந்தாலே எடுத்துடணும், இல்லைன்னா கீழே கீழே விழுந்துருது. பார்க்குறேன். அது 3 இதோ ஒன்று இருக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் எல்லோ விஷயம் இருக்குது. நாளைக்கு அப்படியே பழுத்துரும் நமக்கு.
ம்.
இன்னைக்கு ஜூஸ் போடுறதுக்கு நமக்கு எலுமிச்சம்பழம் கிடைச்சிருச்சு. இங்கே பாருங்க, எங்கள் கொய்யா மரத்தில் வந்து இந்த கொய்யாக்காய் 2 வச்சுருந்தது இல்லைங்களா, இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த ரெண்டுத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோம். இது நாட்டு கொய்யா. உள்ளே வந்து கட் பண்ணால் பிங்காக இருக்கும். நான் கட் பண்ணியே காட்டுறேன் உங்ககிட்ட. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வெயிலுக்கு இனிமேல் வந்து கொய்யாலாம் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு பழம்லாம் வந்து பழமரங்கள்ல பழங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் மாதுளையெல்லாம் வந்து எங்களுக்கு இப்போ மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. எல்லாத்துலேயும் 2 செடியிலையுமே மொட்டு வச்சிருக்கு. இங்கேயும் வச்சிருக்கடா, இந்த மரத்துலையும் வச்சிருக்கடா. நமக்கு இதெல்லாம் கூட நிறைய மொட்டு வச்சிருக்கு. ஆனால் எது காய் பிடிக்குதுன்னு நமக்கு தெரியாது. அது பிடிச்ச பிறகு தான் நம்ம இது பண்ண முடியும். பவானி கத்திரிக்காய் இருக்குது, அதை அப்படியே கட் பண்ணிக்கிறோம். மல்லிப்பூ பருடா, இது அடுக்கு மல்லின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இது பூத்து அடங்கிடுச்சு போல இருக்குது. இது எப்பவுமே பூத்து இதுவாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணிட்டோம்னா தான் நான் என்ன ஆகும், திரும்ப நமக்கு அதில் கிளை வந்து வந்து திரும்ப நமக்கு மொட்டு வைக்கும்.
ம்.
எப்பவுமே கட் பண்ணி போட்டுடணும் அதெல்லாம் வந்து நம்ம.
ம். சரிங்க ஆண்டி.
பச்சை மிளகாய் அப்புறம் எடுத்துக்கலாம்.
ம்.
இது ஒரு செடிங்க. இதில் ஒரு பவானி கத்திரிக்காய் இருக்குது. ஒன்று வந்து பிஞ்சாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, வெயில்லையும் இவ்வளோ கத்திரிக்காய் கொடுக்குதுங்க. ஆனால் போன மந்த்லாம் நாங்கள் ரொம்ப போன மந்த் 2 மாதமாக நிறைய கத்திரிக்காய் எடுத்தோம். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து கிடச்சிடுதுங்க. பிளாக் பியூட்டி பாருங்கள், சின்னதுலேயே முத்திடுதுங்க இப்போலாம். அதனால் நான் இதை எடுத்துடுறேங்க. பிளாக் பியூட்டி வேறு இருக்கான்னு பார்க்கலாம் இருடா. இல்லை, அதெல்லாம் பிஞ்சாக இருக்குடா. கொத்து கத்திரிக்காய் வச்சிருக்கா பார்ப்போம். இது புதுசாக வச்ச செம்பருத்தி செடி தர்ஷினி. இது என்ன கலர் பூ பூக்குதுன்னு நம்ம பார்க்கணும். மொட்டு வைக்க ஆரம்பிக்குது.
ம்.
இது புதுசாக வச்சது, பார்ப்போம் என்ன கலரில் பூ வைக்குது அப்படின்ட்டுன்னு.
ம். Okay aunty.
இதில் இல்லைடா காய். வேலூர் முள்ளு கத்திரிக்காங்க. இது ஒன்று வச்சிருக்கு, இதையும் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பிளாக் பியூட்டி கொஞ்சம் உள்ளே இருக்குடா, அதையும் எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க ஆண்டி.
இந்த பக்கம் ம் ம் இதோ இருக்குடா, இதோ ஒன்று இருக்குது.
ம்.
முன்ன தோரணம் மாதிரி நீளமாக நமக்கு நிறைய காய்க்கும்ல. இப்போ கொஞ்சம் ஹீல்டு குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் பூக்கள்லாம் நிறைய வச்சிருக்கு பாரு. ஒரு மழை பெஞ்சதுன்னா நமக்கு திரும்ப என்ன ஆகும், நிறைய காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். மழையே இல்லை இல்லையா, இனிமே வந்து ஏப்ரல் மேலாம் வந்து ரொம்ப கஷ்டம் மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறது நம்ம.
ம்.
இருந்தாலும் பார்த்து நம்ம நல்லா ஃபெர்டிலைசர் கொடுத்து கவனிச்சுட்டு வந்தோம்னா நிறைய காயெல்லாம் எப்பவும் போல் நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம். இனிமேல் வந்து பூச்சி தாக்குதல்லாம் அதிகமாக வரும், மாவு பூச்சிலாம் நிறைய வரும். அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி வேப்ப எண்ணெய்லாம் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஒரு பச்சை நீட்டு கத்திரிக்காய் சின்னதுலேயே முத்திடுச்சு பாரு. அப்போ அந்த அளவுக்கு வெயில் வந்து அதிகமாக இருக்குது நமக்கு.
ம்.
இப்போ கோவக்காய் இருக்குங்க. நிறைய கோவக்காய் காய்ச்சிருக்கு. பிஞ்சாவும் இருக்குது. நிறைய காய் முத்தம் இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் நாங்கள் அப்படியே பறிச்சுக்கிறோங்க. கொஞ்சம் பிஞ்சா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னா பழுத்துடுதுங்க. எங்கேயோ ஒன்று பார்த்த மேடம் பழுத்து இருந்ததே.
இதோ இங்க இது.
இதோ ஒன்று இருக்குடா. பொரியல் பண்ணுறதுக்கு இதுதான்டா நமக்கு பிஞ்சான சைடு தான் நல்லா. இதோ இருக்குடா, அழகாக ரெண்டு தொங்குதுடா. இது புடலங்காய் இப்போ தான்டா பிஞ்சு திரும்ப வச்சிருக்கு. பிஞ்சு காணுமே நினச்சி இதோ ஒரு கோவக்காய் இருக்குடா, இங்கெல்லாம் இருக்குடா. இது புடலங்காய் பிஞ்சா? ஆஹா, கோவக்காய் தான். அடுத்து இன்னும் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம்டா. அது கை நிறைய கிடச்சிருச்சு.
ம்.
இதோ ஒன்று இருக்குது. இது பாரு, நம்ம எடுக்காததுனால எவ்வளோ அழகாக பழுத்திருக்கு. அந்த கலர் பாரு, செமையாக இருக்குது. கோவை பழம்னு சொல்லுவோம்ல, செமையாக இருக்குது பாரு கலரு.
ஆமா.
இது எதனா வந்து அணில் எதனா வந்து சாப்பிடும். சாப்பிடு. இங்கே இருக்குடா, இதையும் அப்படியே எடுத்துக்கலாம். உள்ள இது பாரு, அதுக்குள்ளே பழைய உள்ளே போயிட்டு இருக்குது. அதான் நினைக்கிறேன். இல்லை இல்லை, மேலே ஏதோ உட்காந்துட்டு இருக்கு. இங்கே ஒரு கோவக்காய் இருக்கு. வேற எங்கே இருக்கு பாருடா. ஆண்டிக்கு தான் கண்ணு தெரியாதே, எங்கன்னு பாருடா.
நானும் தேடுறேன் ஆன்ட்டி.
ஏற்கனவே எங்கள் வெள்ளரிக்காய் கொடியில் வந்து நான் 5 வெள்ளரிக்காய் எடுத்திருப்பேன். இப்போ பிஞ்சு வச்சுருக்குங்க. திரும்பவும் ஒன்று வச்சுருக்கு. அடுத்து எங்கடா, இதோ இங்கே கீழே இதோ ஒன்று தொங்குது பாரு. 2, இங்கே ஒன்று இருக்குது பாருடா.
ம்.
3. இதெல்லாம் வந்து ஒரு 4 நாள்லேயே டக்குன்னு ஈல்டு கிடச்சிரும். ஏன்னா நீர் உள்ள காய் இல்லையா, சீக்கிரமாக வந்து நல்லா பெருசாகிடும், நீளமாக பெருசாகிடும். ஆனால் போன வருஷம் தான் எனக்கு செமையாக நீளம் இருந்தது. இந்த முறை கொஞ்சம் சைஸ் கம்மி தான் இருந்தாலும் ஓகே சாப்பிட்றதுக்கு.
ம்.
அப்புறம் வந்து நம்மள கிருணி பழமும் வந்து மொட்டு இது பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்குடா.
எங்க ஆன்ட்டி?
இதோ இருக்கு இதோ இருக்கு பாருடா.
Wow! Super.
Super. போன வருஷம் தான் நம்ம நல்லா எடுத்தோம். அதே மாதிரி இந்த முறை நல்லா வரணும். அதே மாதிரி இங்கே ஒன்று வச்சிருக்கு.
ஓ.
ஆனால் இதுக்கான சத்துலாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நாளைக்கு தான் ஆன்ட்டி இதுக்கெல்லாம் மண்புழு உரம் போடணும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் உரம் போட்டு, ஏன்னா ஹெவி ஃபீடு இல்லையா, நிறைய வந்து சத்து வேணும்.
ம்.
கொடி வகைக்கெலாம் நம்ம நிறைய சத்து கொடுத்தோம்னா தான் அது வந்து காய் வந்து நல்லா பெருசாகி நமக்கு பழுத்து கிடைக்கும். இல்லைன்னா இதெல்லாம் ரொம்ப சொதப்பிடும் நமக்கு சில நேரத்தில். அதனால் நமக்கு நிறைய இதுக்கு மண்புழு உரம் போட்டு விடணும். ஈரப்பதமாக தான் இருக்கும் மண்ணெல்லாம். அப்புறம் நம்மளதுல ஸ்வீட் லெமன்லேயும் வந்து லெமன்லாம் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு பிஞ்சு. எல்லாத்துலேயும் எங்கேயோ இருந்தது இன்னும் இந்த பூ வச்சிருக்கு. இந்த பிஞ்சு அது அப்படியே அது மொட்டை மாறும். இப்போ தான் வைக்கிது ஸ்வீட் லெமன். வாங்கி 3 மாதம் ஆச்சு இந்த செடி. இப்போ வைக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
இதில் பச்சை மிளகாய் இருக்கா? இல்லை.
இந்த பக்கம் போயிடலாம். இங்கே கொத்தவரங்காய் செடி பாருங்களேன், உடஞ்சே போயிடுச்சுங்க. அது ஹைட்டாக போகிறதுனால இத்தனைக்கும் நான் மாப்போட குச்சி வச்சு கட்டி விட்டோம். அது எத்தனை அடி, 5 அடிக்கு இருக்கும் போல இருக்குங்க. அதனால வந்து வெயிட் தாங்காமல் உடஞ்சிட்டு இருக்கு காற்றுல. நான் இல்லைன்னா கொடியாக எடுத்துகிட்டு போய் கட்டியிருக்கணும். நான் விட்டுட்டேன். சரி, இருந்தாலும் இருக்கிற காயை வந்து நாங்கள் பறிச்சுக்கிறோங்க. இதில் ஏன்னா சாம்பாருக்காவது யூஸ் ஆகும். எல்லா காயும் போட்டு இதையும் சாம்பார் கூட சேர்த்துட்டோம்னா தெரியாது நமக்கு. கொத்தவரங்காலாம் அவ்வளோதாங்க. நான் இனிமேல் வந்து வேறு செடி தான் நாற்றுலாம் எடுத்து மண் கலவை பண்ணி எடுத்து வைக்கணும். இதெல்லாம் உடஞ்சிடுச்சுடா, அவ்வளோதான்டா, சுத்தமாக போயிடுச்சு. எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இது இனிமேலாம் இதில் துளிர் வராது.
ம்.
அங்கே ஒரு கொத்தவரங்காய் செடி இருந்துச்சுடா, அங்கேயும் இருக்கும்டா காய், அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு கொத்தவரங்காய் செடிங்க. இதுவும் சாஞ்சின்னு தாங்க இருக்குது, கட்டி விட்டோம். இருந்தாலும் காய் இருக்குது. அதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன், பறித்து எடுத்துக்கிறேன். அதாவது உடஞ்சிடுச்சு கிளை, இது பரவாயில்ல ஓரளவுக்கு தாங்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கிடைச்ச வரைக்கும் நமக்கு போதும்னு எடுத்துக்கிறேங்க. ஆர்கானிக்காக நஞ்சு இல்லாத காய் நமக்கு கிடைக்கிறது அதிசயம். அதுவும் இந்த வெயில் நாட்களில் இவ்வளோ எடுக்கிறதெல்லாம் நமக்கு ஆச்சரியங்க. இங்கே இந்த இருக்குடா, இதோ ஒரு செடியில் இதுலையும் ஏதாவது எடுத்துக்கலாம்.
ம்.
இதுவும் சாஞ்சின்னு தாண்டா இருக்குது. அவ்வளோதான், அது வெயிட்லாம் தாங்கலை, ஹீல்டு முடிய போகுது. முன்னெல்லாம் நிறைய எடுத்தோம் நம்ம. இருந்தாலும் பூலாம் வைக்குது பாரு, அதில் பூலாம் வச்சுட்டு தான் இருக்குது நமக்கு கொத்து கொத்தா. தெரியுதா?
ம்.
இதே விட்டுடலாம், இல்லைன்னா வேற செடி தான் வைக்கணும் நம்ம. இதோட இதெல்லாம் ஈல்டு முடிஞ்சதுனால இப்போ வந்து முருங்கைக்காய்லாம் வந்து நம்ம நிறைய எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து முத்தணும், அந்த முருங்கைக்காயெல்லாம் முத்தணும். திரும்ப பிஞ்சு வைக்கணும் நம்ம மரத்தில். எப்படியும் பிஞ்சு வைக்கும் போது காட்டலாம்.
ம்.
அரளிப்பூலாம் பறிச்சுட்டு காட்டலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் நான் ரொம்ப கவலைப்பட்டேன்ல ஆண்டி, சரியா வரல சரியா வரலன்னு.
ம்.
போன முறையும் தக்காளி நம்ம ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இந்த முறையும் நிறைய தக்காளி காய்ச்சிருக்குடா. அதையும் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க ஆண்டி.
ம். நம்ம தோட்டத்தில் பாரு சூப்பராக இப்போ தக்காளி அழகாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சுடா. ஆண்டிக்கு ஒரே சந்தோஷம்டா.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன்ல அந்த கால்சியம் பற்றாக்குறையினால நோய் வருதுன்னு.
பரவால்ல.
இப்போ நல்லா பழுக்க ஆரம்பிக்குது. அப்புறம் இதில் மார்னிங் க்ளோரி செடி கொடி வச்சுருந்தேன்டா, அழகாக பூக்க ஆரம்பிச்சிருச்சுடா. இப்போதான் இந்த பூவே அழகாக இருக்குது பாரு. இந்த வேறு மொட்டு வேறு. இது அம்மா தான் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு இந்த கொடியை வச்சேன். இப்போ தான் அந்த கொடி எது வரைக்கும் போகுது. மல்லிப்பூ செடியெலாம் ஏறி போயிட்டுருக்கு நமக்கு. இனிமேல் வந்து இதுவும் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பூக்கள் தாம்மா நமக்கு.
ம்.
அப்புறம் புதினாலாம் கட் பண்ணிக்கலாம். தக்காளி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு, நிறைய இருக்குது.
ம்.
அதை
சரிங்க ஆண்டி.
இந்த பக்கம் வந்து எடுத்துடலாம்டா. இந்த செடியில் 2 தக்காளி இருக்குது, 2 3 இருக்குடா. நான் பறிக்கும் போது பார்த்து பறிக்கணும். பரவாயில்ல, எந்த நோயும் இல்லாமல் நல்லபடியாக கிடைக்குது.
ம்.
இது சின்னதுலேயே பழுக்குது.
ம்.
ஏன்னா இது வந்து நம்ம நாற்று விட்ட செடி. இது கீரை பேக்கில் நாற்று விட்ட செடியிலேயே என்ன ஆச்சுன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஆண்டி அப்படியே விட்டுட்டேன். இல்லைன்னா இது இன்னும் உள்ளே போய் நல்லா வேர் படர்ந்துச்சுன்னா தக்காளி வந்து பெருசு பெருசாக வந்திருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இது கொஞ்சம் சின்ன சைஸில் வந்திருக்கு, இருந்தாலும் போதும்.
ம்.
இதெல்லாம் பழுத்துச்சுன்னா நமக்கு நல்ல தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வீட்டில் காய்க்கிற தக்காளி. இதெல்லாம் பிழிஞ்சு விட்டுதுடா வீட்டு தக்காளியை, நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அடுத்த செடியில் இருக்குடா, அப்படியே போய் எடுத்துக்கலாம்.
ம்.
இது செங்காயாக இருக்குடா. இது வந்து பழுத்துற 2 நாளில்.
ம்.
செங்காயாக இருக்கிறதெல்லாம் இப்போவே எடுத்துடலாம். இல்லைன்னா சில நேரத்தில் வெயில் தாங்க முடியாமல் என்ன ஆகுதுன்னா வெம்பி போகுது நமக்கு. இப்போ இங்கே நிறைய வச்சிருக்கு பாருடா இந்த தக்காளி செடியில்.
ம்.
சூப்பராக இருக்குல்ல?
செம்மையா இருக்கு.
என்ன இருந்தாலும் வீட்டில் காய்க்கிற தக்காளி அது ஒரு சுகம்தான் நமக்கு. அதை செஞ்சு சாப்பிட்றது, பறிக்கிறது நம்ம கையால்.
நல்லா ரெட் கலர்ல இருக்கு.
ரெட் கலரில் நல்லா இருக்கு. ஐயோ, என்னோட மடியிலேயே வந்துருச்சுடா. அப்புறம் இதெல்லாம் வந்து பழுக்கணும். இதெல்லாம் அடுத்த முறை கிடைச்சிடும் நமக்கு. அடுத்து இன்னொரு தக்காளி செடி இருக்குடா, தேவா இங்கே இருக்குடா. இதோ இது எடுத்துக்கலாம்.
ம்.
செங்காயாக இருக்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து 2 நாள் நமக்கு பழுக்க ஆரம்பிச்சிடும், அதனால தான். அப்புறம் உள்ள ஒரு காய் பார்த்தேன்டா, அதோ இருக்கு பாருடா கீழே, தெரியுதாடா?
ம். ம்.
இதையும் அப்படியே எடுத்துடலாம். வேற ஒன்று பேர் அப்படியே அழுகிட்டு இருக்கு பாரு. அதாவது வெயிலும் அதுக்கு படலை, அதனால. இப்போ இங்க ஒரு செடியில தக்காளி இருக்குடா, இதை அப்படியே காட்டுறேன்.
ம். சரி.
4 தக்காளி நல்லா பெருசு பெருசா இருக்குடா. சூப்பரா இருக்கு, கிடைச்சிருச்சுடா நமக்கு.
ம்.
இந்த தக்காளியே போதும்டா, இதுவே 1/2 கிலோ இருக்கும் போல இருக்கு நமக்கு.
ஆமா ஆன்ட்டி.
இந்த ஒரு தக்காளி இருக்குடா உள்ள, செங்காயா இருக்கு, இது பறிச்சுக்கலாம். இதெல்லாம் அப்படியே வச்சோம்னா வெளியில 2 நாள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம். நல்லாருக்கு.
தக்காளி அவ்வளோதானா? இந்த செடியில வந்து இன்னும் பழுக்கல, அன்னைக்கே எடுத்துட்டேன் நான் இந்த செடியில வந்து.
ம்.
இப்போ அடுத்து வந்து புதினா கட் பண்ணிக்கலாம்டா.
ம். சரிங்க ஆன்ட்டி.
புதினா இருக்கு. அப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த செடி பாருங்க, வெள்ளரி பிஞ்சு 12 இன்ச்சு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது வந்து பிஞ்சு வச்சிருக்குங்க. இப்போதான் பிஞ்சு வைக்கலையே நினச்சிட்டு இருந்தேன், ஏதோ ஒன்று வச்சு விட்டேன். அதில் ரொம்ப உரம் கூட போடலைங்க, ஆனால் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் காய் கொடுக்கும். இதில் இங்கே உள்ளவும் ஒரு பிஞ்சு வச்சிருக்குங்க, கீழே போயிட்டு இருக்கு. இதோ இருக்கு பாருடா,
ம்.
தெரியுதா? இதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன்டா. அது எப்படி போதோ போயிட்டு நம்ம காய் கிடைக்கட்டும்.
ம்.
ஏன்னா இடம் பத்தலை நமக்கு இதுவே மாடியில். இப்போ எங்கள் புதினா செடியிலேருந்து புதினா எடுக்கிறேங்க. புதினா தொட்டிலேருந்து நாளைக்கு சண்டே புதினா வேணும். எவ்வளோ பசுமையாக வந்திருக்கு, வளர்ந்துருக்கு பாருங்க. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எப்படியோ ஒரு கட்டு இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு கட்டுக்கு மேலேயே இருக்கும் போல இருக்குது ஒரு தொட்டியில். நான் எல்லா தொட்டிலையும் புதினா வச்சுருப்பேன்னு சொல்லுவேன். அப்புறம் இதை மூடாக்காகவும் பயன்படுத்தலாங்க. பெரிய பெரிய செடியெலாம் இருக்கிற இடத்துல இதை நட்டு வச்சிட்டோம்னா அது வளர்ந்துச்சுன்னா அது வந்து மூடாக்கு மாதிரியும் பயன்படுங்க நமக்கு. வெயில் ரொம்ப படாது தொட்டியில், அந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். இனிமேல் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இலைலாம் போட்டு மற்ற செடிங்கள்லாம் வந்து மூடாக்கு போட்டு வந்தோங்க.
வேப்ப இலை, மா இலை இதெல்லாம் போட்டு விடலாம். நம்ம தோட்டத்தில் என்ன இலை கிடைக்குதோ அதெல்லாம் வந்து இது மாதிரி கத்திரிக்காய் செடிக்கெல்லாம் மூடாக்கு போடலாம். அப்போ தான் வெயில் வந்து ரொம்ப அதாவது செடிங்க காயாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாளைக்கு சண்டே இல்லைடா, நமக்கு யூஸ் ஆகும். எடுத்துட்டோம்னா. அதுக்கு கீழே கொஞ்சம் வீந்துடுச்சு, இரு எடுத்துக்கிறேன். கை நிறைய கிடச்சிருக்கு பாரு புதினா, பச்சை பசேல்னு வாசனையாக இருக்குது பார்த்தியா? பக்கத்துலேயே வரும்போது செம வாசனையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் பறிச்சிடலாம்டா, அந்த தொட்டிக்கு போய் பறிச்சிடலாம் கொஞ்சம். இங்கே ஒரு தொட்டி இருக்குங்க, அதையும் நாங்கள் பறிச்சிடுறோம். ஏன்னா பத்தாது, 2 ஃபேமிலிக்கு வேணும் இது. போதும்டா, இது ஒன்று இருடா, சூப்பராக கிடச்சிருச்சு.
ம்.
எப்படியும் இதுவே 2 கட்டு ஆயிடுச்சுடா நமக்கு. இப்போ பச்சை மிளகாடா இந்த காட்டு. இது வந்து நிறைய செடி நாற்று விட்டோம் நம்ம. ஆனாலும் என்ன ஆகுதுன்னா அதுக்கு தேவையான சத்து எடுத்துக்கிட்டு நமக்கு காய் கொடுக்குது பச்சை மிளகாய். இந்த பாரு, இது ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் எடுக்கிறேன். இது காரத்தன்மை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த பச்சை மிளகாய் பூலாம் நிறைய வச்சுருக்கு, உள்ளே சின்ன சின்ன பச்சை மிளகாவாக இருக்குது.
ம்.
வேறு எங்கன்னா இருக்கான்னு அது கொஞ்சம் பெருசாகணும். வேறு எதுனா இருக்கா பாருடா? இல்லைல்ல, குட்டியாக தான் இருக்குது.
குட்டியா தான் இருக்கு.
இதோ இதுலேயே பாருடா, காய் சின்ன சின்னதாக வச்சிருக்கு பாருடா. சும்மா நமக்கு அவசரத்துக்கு இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ம்.
அடுத்து வந்து அவரைக்காய் செடியில் அவரைக்காய் இருக்கும்டா. இது ஒரு கூடையில் போட்டுக்கிறேன். செடி அவரையில் பாரு, திரும்பவும் அவரைக்காய் நமக்கு கொடுத்துட்டு தான்டா இருக்கு. எப்போ ஆடி மாதம் போட்ட நாத்துடா இது. ஆனால் விடாமல் கொடி காய் கொடுத்துட்டே இருக்கு நமக்கு இத்தனை மாசமா.
ஆமா. இன்னும் பூ வச்சிருக்கு.
நான் இன்னும் பூவும் வச்சிருக்கு பாரு, பிஞ்சு வச்சிருக்கு பாரு.
ஆ.
இத்தனைக்கு இது எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை, நான் பாட்டுன்னு விட்டுட்டேன். எடுத்து போடணும் அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடுத்து போடணும்னு நினைக்கிற செடி தான் நமக்கு வந்து காய் கொடுத்துட்டே இருக்கு. பூ வச்சு பூ வச்சு காய் கொடுக்குது.
ம்.
4 அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம். ஓகே. அப்புறம் வந்து அங்கே பச்சை மிளகாய் இருக்கான்னு பார்த்துக்கலாம் அந்த செடியில்.
ம்.
இப்போ பச்சை மிளகாடா, ஆனால் வந்து சைஸ் சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் சட்னி அரைக்க வேணும் நமக்கு. கடையில் இப்போ வாங்க முடியாது. ஆனால் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் எது பெருசாக இருக்கோ பறிச்சுக்கலாம். ஏன்னா காரம் அதிகமாக இருக்கும். 4 போட்டாலே நமக்கு போதும். ஆனால் குட்டி குட்டியாக இருக்குடா எல்லாமே, இன்னும் பெருசாகணும். வெயிலுக்கு வந்து இன்னும் அதுக்கான இது கிடைக்கல, சத்துலாம் பாவம்.
நம்ம எவ்வளோ ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் இயற்கையாக கிடைக்கிற சத்துல தான் அது செமையாக வரும். மாவு பூச்சிலாம் பாரு எப்படி வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கழுவி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு அப்புறமா வந்து நம்ம மீன் அமிலமோ இல்லைன்னா பஞ்சகாவியா இல்லை வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணோம்னா இதெல்லாம் போயிடும் நமக்கு.
ம்.
இல்லை இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசலும் அரைச்சி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இவ்வளோ மாவு பூச்சி வெயில் வந்தோடனே பார்த்தியா செடிங்கெல்லாம் எப்படி ஆயிருக்கு. இப்போ இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். அவ்வளோதான். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை பாருங்க, எங்கள் தோட்டத்தில் சூப்பராக வந்திருக்குங்க. எல்லாம் வளர்ந்து 3 தொட்டியில். பூனை பாருமா உள்ளே போயிட்டு வருது. கருப்பு பூனை அது எப்படி உள்ளே போயிட்டு வருதுடா தெரியலடா. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்டா. இப்போ நாற்று போட்ட கீரைலாம் வந்து வந்துட்டுருக்கு. சிறுகீரை, இந்த என்னது சிகப்பு தண்டை கீரைலாம். அந்த கொத்தமல்லி இப்படி தான்டா வருது. இந்த முறை என்னன்னு தெரியல, கம்மியாக வருது.
ம்.
விதை வந்து ரொம்ப முளைக்கல. பார்க்கலாம், அடுத்து நம்ம போட்டு விடலாம். இப்போ இதை பறிச்சுட்டு காட்டலாம் பொன்னாங்கண்ணி கீரையை.
ம்.
ஒரு தட்டு எடுத்துன்னு வந்துடுறியாடா இல்லைன்னா கீரை மட்டும். பொன்னாங்கண்ணி கீரை நம்ம இவ்வளோ பறிச்சிருக்கோம்டா, கட் பண்ணி எடுத்திருக்கோம்.
ம்.
ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்குடா. போதும்டா இன்னைக்கு நமக்கு பொரியல் பண்ணது. திரும்பவும் போய் பூலாம் நான் பறிச்சுட்டு வந்தேன். சும்மா இருக்க நேரத்தில் பூ இன்னும் நிறைய பூ இருக்குது, அதையும் பறிச்சுன்னா அதுக்குள்ளே சிகப்பு பசலைக்கீரை இருக்குது நம்ம வீட்டில் கொடி.
ம்.
போய் அந்த கொடி பசலையும் பறிச்சுட்டு வந்துடலாம். அந்த பூவெல்லாம் இதில் வச்சுட்டு போயிடலாம், அப்புறமா அடுக்கிக்கலாம்.
ம்.
வாடா.
சரி.
இதுவே இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற சிகப்பு பசலைக்கீரைங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகம், ஹீமோகுளோபின் அளவை வந்து நமக்கு அதிகரிக்கும்டா. நார் சத்து அதிகம். அதாவது பெண்கள் வந்து நிறைய எடுத்துக்கணும். இது மாதவிலக்கு நேரத்துலலாம் வருது இல்லையா பிரச்சனை, பீரியட்ஸ் டைமில் வர பிரச்சனையெல்லாம் வந்து இது சரி செய்யும். அந்த கீரையை சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது இது வந்து.
ம்.
அதனால் இதை இன்றைக்கி நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். ரொம்ப நாள் கழித்து அம்மாவும் கேட்டாங்க. இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம், ஏன்னா கொடி வந்து வளர்ந்துடும். அதனால் கொடியே வளர்ந்து இழுத்துடலாம். அப்படியே இலையை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோ இருக்குது பத்தியா, ஃப்ரெஷ்ஷாக காயாக இருக்குது பாரு. இலையை அப்புறம் உருவிக்கலாம். இதே விதை பட்டு பட்டு நம்ம தோட்டத்தில் என்ன ஆகுதுன்னா நிறைய கீரை வருதுடா.
ம்.
இந்த செடியே அது வந்து போய் என்னது நித்திமல்லி கொடியை மேலே வந்து இது சாஞ்சின்னு இருக்குதாங்காட்டியும் அது வந்து பூ கொடுக்க மாட்டேங்குது நமக்கு. அதனால் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் சிலதெல்லாம். இது எடுத்து போட்டுடலாம். இப்போ கீரை மட்டும் எடுத்துக்கலாம். அம்மா வந்தாங்கன்னா உடச்சி எடுத்துருவாங்க.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு கீரை. இது என்ன ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு சொல்லு, இது இதனோட வடிவமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அதனோட அழகாக அந்த அதனோட வடிவமே ஹார்ட் மாதிரியே தான் இருக்கும்.
ம். புரியுதா?
புரியுதா? அதனால் வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்தெல்லாம் வந்து நல்லா சீராக்கும், பிளட் சர்க்குலேஷனை. அதனால தான் வந்து இது சிகப்பு பசலைக்கீரை நல்லது, ஹார்ட் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம சில காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க உறுப்பு மாதிரியே இருக்கும். அந்த உறுப்புக்கு அந்த காயெல்லாம் வந்து பயன்படும். அது சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல பெரியவங்க, இது வந்து இது சாப்பிட்டா நல்லது, அது சாப்பிட்டா நல்லது. இது வந்து ஹார்ட் வடிவத்தில் இருக்கிறதுனால ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை வந்து.
ம்.
இது கொஞ்சம் குழ குழப்பு தன்மையோடு இருக்கும். ஆனால் செய்ய வேண்டிய விதத்தில் நல்லா பருப்பு போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சம் புளி, மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டுட்டு ஒரு சட்டியில் போட்டு தண்ணி இருத்து கடைஞ்சி அப்புறமா வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் ஒரு 2 போட்டு தாளித்து கொட்டி சாப்பிட்ணும்.
ம். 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 ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்டா இது. பொரியல் பண்ணுறதை விட இது வந்து கடைசலுக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து பொரியலுக்கு அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது, ஏன்னா கொழ கொழன்னு இருக்கிறதுனால.
ம்.
ஆனால் அது நீலாம் நிறைய எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து.
ம். புரியுது.
நானும் அந்த ஆண்டிக்கு இந்த வயசில் இதெல்லாம் தான் சாப்பிட்ணும். ஆனால் எல்லாருமே எடுத்துக்கணும் நம்ம.
ம்.
இந்த கொடி பசலையிலேயே நிறைய வகை இருக்குது. கொடி பசலை, குத்து பசலை இதெல்லாம் இருக்குது நமக்கு.
ம்.
இது வந்து பிங்க் கலரோடு இருக்கும். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்புலாம் பார்த்துருக்கியா, அழகாக அந்த பிங்க் கலரோடு போயிருக்கும்.
ஆ. புரியுது.
சூப்பராக இருக்கும். இதுதான் அதுதான் சிகப்பு பசலை கீரைன்றது. ஒரு இலை பாருடா, எவ்வளோ பெருசு இருக்குது பாருடா.
இது கீரையா?
ஆ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா? எவ்வளோ சத்து அது இருந்தால் கிடைச்சா அது எவ்வளோ பெருசு, ஒரு வெத்தலையை விட பெருசாக இருக்குடா.
ஆ. ஆமா ஆன்ட்டி.
அழகாக இருக்குது பாரு அந்த கலர் பார்க்கும் போதே. சொன்ன மாதிரி ஹார்ட் வடிவத்தில் தான் இருக்காது, தெரியுதுல்ல?
சூப்பரா இருக்கு. ம். நல்லா
ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. இதோ இந்த இலையும் அப்படி தான் இருக்குது நமக்கு. இதுவும் பெருசாக தான் இருக்குது. நல்லா இது ஒரு குச்சி நம்ம நட்டு வச்சிட்டோம்னா அழகாக வளர்ந்துரும்.
ம்.
இது வந்து மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் வந்து மாடி தோட்டத்துலையோ இல்லை கீழவோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஒரு குச்சியை தண்டை வந்து உடச்சி வச்சிட்டோம்னா அழகாக வளர்ந்து வந்துடும். கீரை கிடச்சிட்டே இருக்கும் நமக்கு.
ம்.
இது வந்து வேஸ்ட் ஆக்கவே கூடாது நம்ம.
ம்.
அவ்வளோதான்டா.
ஆன்ட்டி, இது ஒரு பாவக்கா இருக்கு ஆன்ட்டி, குட்டியா.
ஆமாண்டா, இதை கவனிக்கல பத்தியாடா. பழுத்துட்டே இருக்குடா பாதி. கொஞ்சம் பழுக்கலை, கலர் மாறி இருக்கு.
ம்.
இருந்தாலும் பாவக்காய் வீட்டில் பறித்து வச்சுருக்கேன், அதை கூட சேர்த்து பொரியல் பண்ணிக்கலாம்.
ம். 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 சரிங்க ஆன்ட்டி.
இதெல்லாம் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தானே செய்ய போகிறோம். கீழே விழுந்தாலும் எடுத்துக்கணும்.
ம்.
பாகக்காய் கூட இப்படி அப்போ மேலே போட்டுடுறேன், நமக்கு தெரியல போல இருக்கு கீழே தொங்குறதுனால.
ம்.
இவ்வளோ கீரை எடுத்துட்டோம்டா நம்ம. சிகப்பு பசலைக்கீரை, இரும்பு சத்து மிகுந்த சிகப்பு பசலைக்கீரை.
ஆ.
அப்படியே விற்கவே ஆரம்பிச்சிடலாம் போல இருக்கு.
<laughs> நல்லா இருக்கு. ரெட் கலர், கிரீன் கலர் சேர்ந்தது.
ஆமாம், செமையாக இருக்கு பாரு.
சரிங்க ஆன்ட்டி.
இப்போ நம்ம மருதாணி செடியிலேருந்து மருதாணியை பறிக்க போகிறோம்டா. ஏன்னா நீங்களாம் கைக்கு வைக்கணும்னு சொன்னீங்க.
ஆமா.
மருதாணி செவப்பு செவப்புன்னு ஒரு பாட்டு வரும்ல அண்ணாத்த படத்தில்.
ஆமா ஆன்ட்டி.
அப்புறம் இன்னொரு பாட்டு கூட ஒரு படத்தில் வரும்டா, மருதாணி. அது நமக்கு பாட வராதுன்னு வச்சுக்க, இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறோம்.
<laughs>
இதை உருவிக்கலாம்டா மருதாணியை, உருவிக்கலாம், இல்லை கட் பண்ணாலும் நமக்கு.
ம்.
ஆனால் செமையாக செவக்குண்டா நம்மளோட மருதாணி செடியிலேருந்து.
ம்.
கலர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீ நல்லா அரைச்சி அதில் என்ன வைப்பீங்க?
ம்.
லவங்க பூவும் கொஞ்சம் புளி, அவ்வளோதான் நினைக்கிறேன். வச்சு அரைச்சிட்டோம்னா அம்மாவுக்கு தான் தெரியும்ல.
தெர்ல. அது அம்மாக்கு தான் தெரியும்.
ஆண்டி நான் நிறைய வைக்க மாட்டேன். சின்ன பிள்ளையில வச்சதோடு சரி, இப்போல்லாம் வைக்கிறதில்ல.
ஆ. ஓ!
இப்போ தான் கோன் வந்துருச்சு. அதுவும் நீங்களாம் கோன் தான். இப்போ ஆண்டி வீட்டில் இருக்கவே வாங்கி வைக்க போகிறீங்க அழகாக
ம். இருந்தாலும் இதுதான் நல்லா பூக்கும்.
நல்லா.
செவக்கும் அழகா.
அப்படியா? அதான் அதான் அப்படியே ஒரு அழகாக வருது பார்த்தியா? இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பார்க்க ஒரு ஆள் வேணும் போல இருக்குடா. நம்ம 2 பேராலையும் முடிய மாட்டேங்குது சில வேலைலாம் மாடித்தோட்டத்தில்.
இன்னைக்கு வேற நெறைய அறுவட.
அதே தான். நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல. நம்ம ஏதோ கொஞ்சமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா. ஆ.
வந்த பிறகு தான் தெரிஞ்சது இவ்வளோ இருக்குது நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி.
ம்.
இத்தனைக்கும் 3 நாளைக்கு முன்னாடி தான் அம்மா ஆண்டி வந்து லாங் வீடியோ போட்டேன். எல்லா காயும் எடுத்து 3 டேஸ்லேயே திரும்பவும் நமக்கு வந்து இவ்வளோ அறுவடை கிடைக்குது.
ம். ம்.
இதெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் இந்த மார்ச் எண்டில் கிடைக்கிறதெல்லாம் இந்த வெயில் நாட்களில் நமக்கு. இல்லை உடச்சி எடுத்துடுறேன். அப்படியே துளிர் விட்டு வளர்ந்துரும் திரும்பவும்.
ம். எடுத்துட்டு காமிக்கலாமா?
எடுத்துகிட்டு காட்டலாம்டா மொத்தமாக.
ம். ஆன்ட்டி இங்க பாருங்களேன்.
இந்த புடலங்காய் பிஞ்சு இங்கே இருந்த தொட்டியில் இருந்து பாரு, இந்த தொட்டியை காட்டுறா.
ஆமா.
இந்த பக்கெட்ல இருந்து மேலே ஏறி போய் முருங்கை மரத்தெல்லாம் அந்த கொடி ஏறி போயிட்டு இங்கே வந்து பிஞ்சு வச்சிருக்குடா. இது கடைசியில்
ஆ நம்ம தேடிட்டு இருந்தோம். பார்த்தா இதுல வச்சிருக்கு.
பிஞ்சு வைக்கலையே வைக்கலையே நினச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சுடா. அது பாருத்தியா, அதுக்கு போகிற இடம்லாம் போயிட்டு தான் அவர் வைப்பார்.
ஆ.
நம்ம என்ன தான் கட்டி விட்டோம்னா அவங்களுக்கு எந்த இடம் தான் ஈஸியாக இருக்குதோ அந்த இடத்துல தான் கொடி போகுது.
ம்.
போதும்டா, அவ்வளோதான். தட்டு நிறைய நம்ம மருதாணி பறிச்சிட்டோம்.
சூப்பர்.
சூப்பர். நீ நாளைக்கு வச்சுட்டு வந்து காட்டுறேன்.
ம். ம்.
ஆண்டி வந்து பாட்டு பாடுவேன், மருதாணி சிகப்பு சிகப்புன்னு.
சரிங்க.
அண்ணாத்த படத்துலேருந்து ரஜினி பாட்டை பாடலாம்.
சரிங்க ஆன்ட்டி. ம்.
ஆர்கானிக்கான மருதாணி நம்ம தோட்டத்துலேருந்தே சூப்பராக எடுத்திருக்கோம்.
பரவால்ல.
அப்படியே பசுமையாக இருக்குது.
ம்.
ஓகே, இப்போ பூலாம் இருந்த பூலாம் பறிச்சுட்டு வந்துடுறேன், அவ்வளோதான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் என்னென்ன காய்கறிகள், பூக்கள், கீரைகள்லாம் அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு காட்டுறோங்க. ஃபஸ்ட்டு நாட்டு ரோஸுங்க ஒரு தட்டு ஃபுல்லாக நாங்கள் பறிச்சிருக்கோங்க. அப்புறம் வந்து நாட்டு அதாவது செம்பருத்திங்க, ஒற்றை அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலரு, இது சந்தன கலர், கனகாம்பரம், அப்புறம் தங்க அரளி, சாமந்தி, மல்லிப்பூ, அடுக்கு மல்லி எல்லாமே கலந்து இருக்குங்க. அடுத்து வந்து புதினாங்க, 3 கட்டு புதினா எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் சிகப்பு பசலைக்கீரை, இது ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. சிகப்பு இதனோட பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, இது ஒரு கட்டு விட அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து அவரைக்காய், கொத்தவரங்காய், பச்சை மிளகாய், மருதாணி கைக்கு வைக்கிறதுக்காக நாங்கள் பாருங்கள் கொய்யா பழம் நாங்கள் கட் பண்ணி காட்டுறோம்னு சொன்னேன். அழகாக பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள், நாட்டு கொய்யா. அப்புறம் வந்து கத்திரிக்காங்க, செவந்தப்பட்டி கத்திரிக்காய், பச்சை நீட்டு கத்திரிக்காய், பவானி கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி, கோவைக்காய், எலுமிச்சம்பழம், 5 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான பம்பர் ஹார்வெஸ்ட்டுங்க இது. இன்றைக்கி எங்களுக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. எல்லாமே ஆர்கானிக்காக எடுத்திருக்கோம். நல்லா பச்சை பசேல்னு இருக்குது.
ஆமா. ஆனா இந்த வெயில்ல இவ்ளோ அறுவடை ஜாஸ்தி தான்.
இவ்வளோ ஜாஸ்தி தான்ல நமக்கு நிறைய கிடச்சிருக்கடா இன்னைக்கு. நமக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நம்மளே எதிர்பார்க்கலல்ல.
எதிர்பார்க்கல. நம்ம சின்ன அறுவடைன்னு சொல்லிட்டு மாடிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அப்புறம் பார்த்தா இவ்வளோ அறுவடை இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான அறுவடைங்க எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிது ஃபுல்லாகவே.
ஆமா.
ஆமாம், எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.